DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்கிற ப்ராப்ளம் இல்லை, இருக்கிற கஷ்டம்தான், அவங்களுக்குள்ள கஷ்டம்தான். என்னென்னா எடுத்த உடனே ஏ ஏ ஏன்னு ஏப்பம் விடுறது. ஸோ அதனால் இது வந்து நான் ஒரு 4 பேர் இருக்கும் பொழுது கூட இந்த தண்ணியை அறியாமல் பர்பிங் வந்துடுறது. ஸோ இது சின்ன குட்டி குழந்தை கூட இருக்குது இந்த ஏப்பம் வர்றது. இந்த குட்டி குழந்தைங்களுக்கு வந்துட்டு சில நேரங்களில் நீங்கள் வந்துட்டு அந்த குழந்தைய திருப்பி, அதாவது நான் சொல்கிறது பால் குடிக்கிற குழந்தைகள், திருப்பி நீங்கள் வைக்கலைன்னா எத்தனை குழந்தைகள் ஏப்பம் வரும்போதே இறந்துருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்கலாம். நீங்கள் தவம் இருந்து காத்திருந்து பல நாள் பல செலவெல்லாம் செய்து அதுக்கப்புறம் பெற்றெடுத்த குழந்தைய கொஞ்சம் ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால கவனிக்காமல் போயிட்டா அந்த குழந்தைகள் இறந்தும் போயிருக்கு. என்னென்னா அம்மா படுத்துட்டே இருப்பா பக்கத்தில், குட்டி குழந்தை இங்கே பக்கத்துலேயே படுத்திருக்கும். ஆனால் படுத்துருக்க குழந்தைக்கு அப்போ தான் தாய்ப்பாலை கொடுத்துட்டு அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த குழந்தை இப்படி மல்லாக்கா படுத்துட்டுருக்கோம் அப்படின்னு வந்துச்சுன்னா திருப்பியும் அந்த ஃப்ளூயிட் என்ன ஆகும்னா அப்படியே உள்ளே போகும். உள்ளே போயிட்டு அது ஆஸ்பிரேஷன் ஆகிட்டு லங்ஸில் போயிட்டு உடனே இறப்பை வந்து உண்டாக்கிடுது. அப்படின்றதுக்குள்ளே இது ஒரு சின்ன விஷயம். அப்போ என்ன தான் செய்யணும், அந்த குழந்தைய பால் குடிச்ச பிறகு கொஞ்ச நேரம் நீங்கள் பாட்டிங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, தோள் மேலே போட்டு இப்படி தட்டி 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 கொஞ்ச நேரம் அப்புறம் ஏன்னு வந்து அப்போ ஓகே நம்ம இப்போ போடலாம் பெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அசஸ்மெண்ட்டு தான். நம்ம வாழ்நாளில் நம்ம கற்றுக்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஸோ இது வந்து சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது இந்த ப்ராப்ளம் ரைட்டு. இப்போ வந்து வளர்ந்த குழந்தைங்க, நான் சொல்கிறது டீனேஜுக்குள்ளேயே ஒரு 4 பேருக்கு நடுவில் இருக்கும் பொழுதோ இல்லை வகுப்பறையில் இருக்கும் பொழுதோ ஒரு லவுடான ஒரு ஏப்பம் வந்துச்சுன்னா சின்னதாக வந்து அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுவே வந்துட்டு அடுத்த ஆளுக்கு கேட்குற மாதிரி ஒரு ஏப்பம் வருதுன்னா அது ஒரு அன்ஈசினஸ் தானே. ஸோ இது வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பெரியவங்களுக்கு ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்கும் பொழுது சாப்பிட்டு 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 முதல்ல வந்து ஒரு கொஞ்சம் சாலிடாக சாப்பிட்றது, அப்புறம் கொஞ்சம் லிக்விடாக சாப்பிட்றது, அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்றேன்னு சாப்பிட்றது, யாருன்னா விருந்தாளி வந்துட்டாங்கன்னா சாப்பிட்றது, இப்படி எதுக்கு எடுத்தாலும் நான் கம்பெனி கொடுக்குறேன்னு சாப்பிட்றது, டிவி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து தேவைக்கு சாப்பிட்றத விட எப்பப்போ தோன்றதோ அப்பப்போ சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து நம்ம உடலுக்கு வந்துட்டு அதீதமாக கொடுக்கக்கூடிய இன்புட். ஸோ இதனால் வயிறு வந்து நமக்கு செமிக்கிறதுக்கு கஷ்டப்படுது. அப்படி கஷ்டப்படும் போது என்ன ஆகுதுனாக்கா மேலே மேலே நின்று உங்களுக்கு அது கேஸை ஃபார்ம் பண்ணுது. ரெண்டாவது திங், புளிக்கிற ஐட்டங்கள், நிறைய புளிச்சு போன ஐட்டங்களை வந்து சாப்பிடும்பொழுதும் இந்த கேஸ் ப்ராப்ளம் நமக்கு நிறைய வரும். இதை வீட்டில் இருக்கிற மனைவிமார்களும் சொல்லுவாங்க, நேற்று வச்ச சாம்பார், முத நேற்று வச்ச சாம்பார், அதுக்கு முன்னே வச்ச சைட் டிஷ், இதெல்லாத்தையும் எடுத்து எடுத்து பரிமாறும் பொழுது இந்த கேஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு எங்கெங்கே கார்பன் டை ஆக்சைடு சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அங்கங்கெல்லாம் இது ஒரு விதமான இதை நம்ம தவிர்க்கலாம் ரொம்ப ஈஸியாகவே. அதுக்கடுத்து உடலுக்குள்ளே இருக்கிற பூச்சிகள், கிருமிகள் இருக்குது. அந்த கிருமிகள் வந்துட்டு நமக்கு கேஸை ப்ரொடியூஸ் பண்ணும். இதெல்லாம் உணவு வகைகள் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற கிருமிகள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கிருமிகள் எங்கேருந்து டாக்டர் வந்தது அப்படின்னு நம்ம கேட்கலாம். இந்த கிருமிகள் வந்து நாம் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, வெளியில் ரோடு கடைகளில் சாப்பிட்றது, எது வந்து சீப்பாக இருக்குதோ அதை எடுத்து சாப்பிட்றது. இனி எங்கே இந்த சீப்பாக காஸ்ட்லியான்னு கூட சொல்ல வரல, எங்கே போனாலும் கொதிக்க வைத்து ஆற வைத்த தண்ணீரை நம்ம குடிக்கணும். ஒரு மாவு எடுத்து கல்லில் அப்படியே தோசை வார்த்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் சாப்பிட்லாம், ஏன்னா அது சூடாக இருக்குது. இது எப்படி இருக்குது? ஆனால் இதுவே ஸ்டோரேஜ் ஆகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஏதாவது ஐட்டத்தை நீங்கள் ஹோட்டலுக்கு போய்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாக்கா ஸ்டோர்டு ஃபுட்லேருந்து தான் வந்து உங்களுக்கு எல்லா கிருமிகளும் பாக்டீரியாக்களும் வளருது. ஸோ அதை நீங்கள் கூலாக எடுத்து சாப்பிடும்பொழுது உங்கள் வயிற்றுக்குள்ளே அது அப்படியே டைரெக்டாக என்ட்ரு ஆகிடும். அங்கே வந்துட்டு கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறது வந்துட்டு எனக்கு எப்படி வந்தது, நான் இவ்வளோலாம் பார்த்துக்கிறேன் பத்திரமா அப்படிம்பாங்க. அதனால தான் ஒரு சிம்பிள் டெஃபினேஷன் நான் சொல்லியிருக்கேன், hurry worry curry makes the ulcer அப்படின்னு. ஏன்னா இதில் வந்து இத்தனையாக நீங்களே விளக்குனீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இதில் எப்படி வந்துட்டு அல்சர் வருது, அந்த அல்சர் காரணமாக இருக்கிறது வந்துட்டு இந்த மாதிரியான கேஸ் ப்ராப்ளம். இந்த கேஸ் ப்ராப்ளம் ஏன் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஆனால் எப்பப்போ வருது, எப்பப்போ அதுக்கு மருந்து சாப்பிடணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஹோமியோபதி டாக்டர் பார்த்து நீங்கள் வந்துட்டு கன்சல்ட் பண்ணி அதுக்கு வேண்டிய தீர்வை காணுங்கள். நன்றி, வணக்கம்.